ஒரு முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு, விமான சேவையில் செல்வதற்கு அவருக்கு பயம் என்றால் அவர் ரயிலிலே சென்றிருக்கலாம். அவர் அடிக்கடி காரிலே செல்கிறார். அதே போல யானம் போகும்போது கார்ல போவார். அதாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் அறிவித்த கூட்டத்திலே கலந்து கொள்ளாமல் புறக்கணிப்பதற்கு இது ஒரு காரணமா? அவர் உயிர் மீது அவருக்கு பயமா? இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தான் விளக்கம் அளிக்க வேண்டும். ஏன் விமான சேவையை விமானத்தில் செல்வதை ரங்கசாமி அவர்கள் தவிர்க்கிறார்? இந்த நாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் உலகம் முழுவதும் விமானத்தில் செல்லும் பொழுது ரங்கசாமி அவர்களுக்கு மட்டும் பயம் வருவதற்கு காரணம் என்ன? அதாவது குருவின் மீது அல்லது கடவுள் மீது எல்லோருக்கும் நம்பிக்கை உண்டு. ஆனால் இந்த நித்தி ஆயோக் கூட்டம் முக்கியமான கூட்டம். ஏற்கனவே தொடர்ந்து நம்முடைய புதுச்சேரி மாநிலத்திலே அனைத்து கட்சிகளும் ஆளுங்கட்சிகள் உட்பட மாநில அந்தஸ்து கோரிக்கை முன்வைத்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறார். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து மாநில அந்தஸ்து பெறுவதுதான் என்னுடைய ஆட்சியினுடைய முக்கியமான குறிக்கோள், அதற்காகத்தான் நான் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறேன் என்று தொடர்ந்து கூறி வந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இந்த நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு சென்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தால், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்த சூழ்நிலையில ரங்கசாமி அவர்கள் அப்பா பைத்தியசாமி கோயிலில் சாமி கும்பிடுவதற்காக நித்தி ஆயோக் கூட்டத்தை அவர் புறக்கணிப்பார் என்று கூறுவது வேடிக்கையாக இருக்கிறது. ஒரு பிரதமரை அவமதிப்பதாக இருக்கிறது. நித்தி ஆயோக் கூட்டத்தை அவமதிப்பதாக இருக்கிறது. இது ஒரு காரணமா? கோயிலில் சாமி கும்பிடுவதற்காக மத்திய அரசால் பிரதமர் அவர்களால் கூட்டப்பட்ட கூட்டத்தை ரங்கசாமி அவர்கள் புறக்கணிப்பதற்கு இது ஒரு காரணமா? இதற்கு ரங்கசாமி அவர்கள் தான் பதில் சொல்லணும். ஏனென்றால் சபாநாயகர் அவர்கள் முதலமைச்சரை பாதுகாப்பதற்காக பேசியிருக்கிறாரா அல்லது அவரை இழிவுபடுத்துவதற்காக பேசியிருக்கிறாரா?
இந்த புதுச்சேரி மாநில மக்கள் எல்லாம் எள்ளி நகையாடுகிறார்கள். மாநில மாநிலத்துடைய வளர்ச்சி, மாநிலத்துடைய முன்னேற்றம், மாநில மக்களுடைய நலன் முக்கியமா? கோயிலில் சாமி கும்பிடுவது முக்கியமா? கோயிலில் சாமி கும்பிடுவதை யாரும் தடுக்கவில்லை, எல்லோருக்கும் உரிமை உண்டு. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அப்பா பைத்திய சாமி கோயிலில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கலாம், யாரும் வேணான்னு சொல்லல. ஆனால் நித்தி ஆயோக் கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளாததற்கு அப்பா பைத்தியசாமி கோயிலுடைய அந்த கோயிலுடைய கூட்டத்தை கோயிலுக்கு சாமி கும்பிட போறதுனால அவர் போகலன்னு சொல்லுவது ஒரு வேடிக்கையாக இருக்கிறது, விந்தையாக இருக்கிறது, புதுச்சேரி மாநில மக்களை அவமதிப்பதாக இருக்கிறது. இது போன்ற கோமாளிகள் எல்லாம் புதுச்சேரி மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறார்கள். இவையெல்லாம் தவிர்த்து விட்டு அப்பா பைத்தியசாமி கோயிலை சொல்லிக்கொண்டு புதுச்சேரி மாநிலத்தில் மாநில அந்தஸ்து பெறுவதற்கு ரங்கசாமி எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. புதுச்சேரி மாநிலத்தில் எப்பொழுது தேர்தல் வந்தாலும் என்ஆர் காங்கிரஸ் நிற்பதற்கு தயார் என்று கூறியிருக்கிறார். புதுச்சேரியில இப்பொழுது தேர்தல் சூடு பிடித்து விட்டது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் சென்று மக்கள் பிரச்சனைகளை முன்வைத்து போராட்டம் நடத்துகிறோம், கூட்டம் நடத்துகிறோம், செயல் வீரர் கூட்டம் நடத்துகிறோம். ஆனால் என்ஆர் காங்கிரஸோ அல்லது பாரதிய ஜனதாவோ ஒன்றும் செய்யவில்லை, எந்த கட்சி நடவடிக்கையும் எடுக்க எடுக்கப்படவில்லை. ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் முதலமைச்சர் சொல்லுகிறார், எந்த நேரத்திலும் புதுச்சேரி மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலை சமா தயார் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறுகிறார். பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு இன்னொரு கேள்விக்கு முக்கியமான கேள்விதான், நீங்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்து தேர்தலில் நிற்பீர்களா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிற்பீர்களா என்று கேட்டதற்கு பதில் சொல்லாமல் ரங்கசாமி ஓடிவிட்டார். அதற்கு பதில் சொல்லவில்லை. அப்பொழுது ரங்கசாமி பாரதிய ஜனதா கூட்டணியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில தேர்தலில் நிற்பதற்கு ரங்கசாமிக்கு விருப்பம் இல்லையா? அவர் எந்த கூட்டணியில் நிற்க போகிறார்? நான் என்னுடைய கணக்குப்படி திரு ரங்கசாமி அவர்கள் பாரதிய ஜனதாவில் கூட்டணியில் சேரவில்லை என்றால் அவருடைய கட்சி காணாமல் போய்விடும். ரங்கசாமி அவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடுவார். என்ஆர் காங்கிரஸ் கட்சி சுக்குநூறாக உடைந்துவிடும். ரங்கசாமி அவர்களுக்கு பாரதிய ஜனதாவை எதிர்த்து தேர்தலில் நிற்பதற்கு முதுகெலும்பு கிடையாது.
அதனால்தான் வாயை மூடிக்கொண்டு போயிருக்கிறார். இதிலிருந்து பாரதிய ஜனதா என்ஆர் காங்கிரஸை பொறுத்தவரையில அவர்களோடு கூட்டணி செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ரங்கசாமி அவர்கள் என்ஆர் காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இல்லை என்று சொன்னால் அந்த கட்சி காணாமல் போய்விடும். ஆதாரபூர்வமாக மேலிட பார்வையாளர் ரங்கசாமி அவர்களிடம் பேசவில்லை, சந்திக்கவில்லை. கட்சியினுடைய ஒப்புதல் இல்லாம மேலிட பார்வையாளர் பேச மாட்டார், எங்க கிட்ட சொல்லாம பேச மாட்டார். காங்கிரஸ் கட்சிக்கு அவர் துரோகம் செஞ்சவர் ரங்கசாமி. துரோகம் செஞ்சவரை கட்சியில நாங்க சேர்க்க மாட்டோம்.
இந்தியா கூட்டணி என்ஆர் காங்கிரஸ்
என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். ஆமா,
கட்சி சேர்த்துனா ஏத்துக்குவீங்க?
ஏன் சார் காங்கிரஸ் கட்சி தலைமை எந்த முடிவு பண்ணாலும் நான் ஏத்துக்குவேன். நான் தேர்தலில் நிக்கிறேன் நிக்கலன்றது வந்து என்னுடைய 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 தனிப்பட்ட கருத்து ஒண்ணு.
கடந்த முறை நிக்கல.
ரெண்டாவது, கட்சி தலைமை என்ன முடிவு பண்ணுதோ அதை நான் கேட்பேன். அதான் என்னுடைய முடிவு. ஏன் பாண்டிச்சேரியில் முப்பது தொகுதியில் நான் நிற்பேன். உங்களை யாருக்கு யாரும் சொல்ல வேணாம்னு சொன்னாங்க?
தேர்தல் நிக்க தயாராயிட்டீங்க. தேர்தல் நிக்க தயாராயிட்டீங்க.
எதுக்கு?
தேர்தல் நிக்க தயாராயிட்டீங்க.
கட்சி தலைமை உத்தரவிட்டா நிற்பேன், இல்லைன்னா நிக்க மாட்டேன்.
இருக்கீங்களா?
ரங்கசாமியோட நூறு பங்கு நாங்க தயார்.